அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்து சாஸ்திரத்தில் ரொம்பவும் புனிதமாக கருதப்படக்கூடிய சில விஷயங்களை காமதேனு ரொம்ப முக்கியமான ஒன்று. கும்பாபிஷேகம் பண்ணாலும் வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாலும் கோபூஜை பண்ணாமல் ஆரம்பிக்க மாட்டாங்க. அதே போல் வீடுகளிலும் கடைகளிலும் காமதேனு சிலையை வைத்து வழிபாடு செய்வாங்க. அப்படி இல்லையா படங்கள்லாச்சும் வைத்து வழிபாடு செய்வாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த காமதேனுவை தப்பி தவறி கூட இந்த திசையில் வீடாக இருந்தாலும் சரி கடையாக இருந்தாலும் சரி வைக்கக்கூடாது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த காமதேனுவை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
காமதேனு அதீத சக்தி வாய்ந்ததும் சிறப்பு வாய்ந்ததும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தெய்வங்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரு சக்திகளும் ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் தேவர்களும் அனைவருமே வசிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக காமதேனுவை கருதுறாங்க. அதனால தான் காமதேனு ரொம்பவும் முக்கியம் வாய்ந்த சக்தி வாய்ந்த புனிதமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. மேலும் மிகப்பெரிய கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாலும் இல்லை புதிதாக ஒரு வீடு கட்டி நீங்கள் கிரகப்பிரவேசம் செய்தாலும் கோமாதா பூஜை செய்வீங்க. இந்த கோமாதா பூஜை என்பது அதீத சக்தி வாய்ந்த ஐஸ்வர்யத்தையும் செல்வத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு பூஜையாக சொல்லப்படுது. இந்த பூஜையை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கும் இந்த பூஜையில் யார் கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கும் சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோமாதாவுக்கு இன்னொரு சிறப்பு வாய்ந்த பேராகத்தான் காமதேனு, சுரப்பி, நந்தினி அப்படின்னு சொல்றாங்க. இந்த காமதேனுவை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யணும். குறிப்பாக பூஜையில் வைத்து தான் வழிபாடு செய்யணும். ஏன் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது, அந்த அளவுக்கு தெய்வீக அம்சம் கொண்டது. கடையிலையும் நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த காமதேனுவை பூஜையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அதனால நமக்கு என்ன மாதிரியான ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் அப்படின்னா, இந்த காமதேனுவை மனதார நினைத்து நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ, நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அது அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வத்துக்கு ஒரு தெய்வம், கல்விக்கு ஒரு தெய்வம், வீரத்துக்கு ஒரு தெய்வம், நம்முடைய கர்ம பலனை அகற்றுவதற்கு ஒரு தெய்வம் அப்படின்னு ஒவ்வொரு விதமான செயலுக்கு சிந்தனைக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வம் இருக்கும். அப்படி பல்வேறு விதமான தெய்வங்களை ஒன்றாக வைத்திருக்கக்கூடிய ஒரு சக்தி பெற்ற ஒரு சக்தி பிரளயம்தான் இந்த காமதேனு அப்படின்னே சொல்லலாம். அப்போ பல்வேறு விதமான அனைத்து விதமான தெய்வங்களையும் கொண்ட இந்த காமதேனுவை நீங்கள் பூஜையில் வைத்து முறையாக வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யங்களும் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் வாங்காமல் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வாழ்க்கையை நகர்த்த முடியாது. பல்வேறு விதமான சோதனைகளும் கஷ்டங்களையும் தாண்டி தான் ஒவ்வொரு மனிதனும் சாதனையை அடைய முடியுது. அப்படி இது போல இன்னல்கள் இருந்து நீங்கள் தப்பிக்க காமதேனுவை வழிபாடு செய்வதன் மூலம் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். குறிப்பாக இந்த காமதேனுவில் கன்றுடன் இருக்கக்கூடிய காமதேனு, அதுவும் அந்த பசு தன் கன்றை பார்ப்பது போல கழுத்து திருப்பி இருப்பது போல வைத்திருக்கக்கூடிய காமதேனு சிலையை வீட்டில் வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் சிறப்பு அப்படின்றாங்க. ஏன்? கன்றை பார்ப்பது போல இருக்கக்கூடிய பசு சிலை காமதேனு தாய்க்கும் குழந்தைக்கும் ஒரு அன்பையும் பாசத்தையும் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த அமைப்பு கொண்ட சிலையை வீட்டில் வைப்பதன் மூலம் குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் வீட்டில் ஒற்றுமையும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சிலையை பார்க்கும்போதே அந்த பசு அந்த கன்றை ரொம்ப அன்பா ரொம்ப அரவணைப்பா இருக்கும். இதை பார்க்கும்போது நம்ம பிள்ளைகளை நாமளும் அன்பா அரவணைப்பா கொண்டு போகணுன்ற ஒரு எண்ணம் சைக்கலாஜிக்கலாக நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுது. சிலையை வைத்து வழிபடக்கூடிய அமைப்பும் வசதி இல்லை அப்படின்னா கூட நீங்கள் படத்தை நாச்சு வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த காமதேனு சிலையை பொறுத்த வரைக்கும் ஐம்பொன்னில் இருக்கலாம், வெங்கலத்தில் இருக்கலாம், வெள்ளியில் இருக்கலாம். ரொம்ப வசதியான நபர்களாக இருந்தீங்கன்னா தங்கத்துக்குள்ள வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். எந்த உலோகத்தில் காமதேனு சிலை இருக்கிறது என்பது முக்கியமல்ல. நீங்கள் அந்த சிலையை வைத்து எப்படி உண்மையாக மனப்பூர்வமாக வழிபாடு செய்கிறீங்க என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் சிலை கூட நீங்கள் வாங்க முடியல அப்படின்னா படத்தை கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பூஜையில் எந்த திசையில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும்? காமதேனு சிலையை வச்சு, காமதேனு படத்தை வச்சு நீங்கள் கிழக்கு முகம் பார்க்குற மாதிரி அதை வைக்கணும். பெரும்பாலும் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வீக படங்களும் கிழக்கு முகம் பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு வீட்டிற்கு நேர்மறையான ஆற்றல், அதீதமான பாசிட்டிவ் எனர்ஜி, சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு திசை கிழக்கு திசை அப்படின்னு சொல்கிறாங்க. காமதேனு சிலை, காமதேனு படத்தை கிழக்கு முகம் பார்த்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த வீட்டிற்கு தெய்வீக சக்தி, நேர்மறையான ஆற்றல், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதீதமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வாறு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல சிந்தனைகள் ஏற்படும், அதீதமான சண்டைகள் ஏற்படாது, மனக்குழப்பங்கள், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, பயம், கவலை அனைத்தும் விலகும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்ன கொடுக்கும் அப்படின்னா நமக்கு நல்ல சிந்தனைகளை கொடுக்கும், நல்ல விஷயத்தை யோசிப்போம், நல்ல விஷயத்தை சிந்திப்போம், தைரியமான ஒரு மனதை கொடுக்கும், சந்தோஷமான வார்த்தைகள், நல்ல விஷயங்களை அதிகமாக பேசுவோம். தப்பான வார்த்தை பேச மாட்டோம், கெட்ட வார்த்தை பேச மாட்டோம், தவறான விஷயத்தை நினைக்க மாட்டோம், நைட்டு நிம்மதியாக தூக்கம் வரும், ஓவர் திங்கிங் இது எதுவுமே ஏற்படாது. இது போல் நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஒரு விஷயம்தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன். மேலும் இந்த காமதேனு வழிபாடு என்பது செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு வழிபாடாகவும் சொல்லப்படுது. இந்த காமதேனுவை வடக்கு முகமாக நீங்கள் பார்த்து வச்சிங்க அப்படின்னா வடக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகளான குபேரர், மகாலட்சுமிக்குரிய ஒரு திசையாக சொல்லப்படுது. இந்த காமதேனுவை முறையாக வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் குபேருடைய ஆசீர்வாதமும் அதிகமாக கிடைக்கும். இதனால செல்வம் தொடர்பாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க.
மேலும் தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை வீடாக இருந்தாலுமே சரி, செல்வம் மென்மேலும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு வருமானமும் ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு லாபமும் அதீதமான பிரான்ச்சஸும் ஓப்பன் பண்ண வாய்ப்பு ஏற்படும். புதிய விஷயங்கள், புதிய சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றும். அதனால் வடக்கு முகமாக பார்த்து கூட நீங்கள் வைக்கலாம். கடையில் வடக்கு திசை நோக்கி காமதேனு சிலையையோ படத்தையோ நீங்கள் வச்சிங்க அப்படின்னா தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நல்ல லாபமும் முன்னேற்றமும் ஏற்படும். புதிய புதிய விஷயங்களை சிந்திக்கக்கூடிய ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு மைண்ட், ஒரு பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. வடக்கு திசையில் வைப்பதன் மூலம் செல்வம் அதிகரிக்கும், ஐஸ்வர்யம் அதிகரிக்கும், லட்சுமி கடாட்சம் வீடாக இருந்தாலும் கடையாக இருந்தாலும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த இரண்டு திசையை தவிர்த்து மேற்கு தெற்கு திசையில் வைக்கக்கூடாதா அப்படின்னா வைக்கலாம். அந்த திசையில் வைத்தால் கிடைக்கக்கூடிய பலன்களை விட கிழக்கு மற்றும் வடக்கு திசை நோக்கி வைத்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப அதீதமாக இருப்பதா, ரொம்ப சக்தியாக இருப்பதா, அந்த இரண்டு திசையும் காமதேனு படத்தையோ சிலையோ வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த திரையில பார்க்கக்கூடிய காமதேனு மந்திரத்தை மனப்பூர்வமாக உண்மையாக நீங்கள் உச்சரித்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா காமதேனுவின் மூலம் அற்புதமான சக்திகளும் நீங்கள் வேண்டியது அப்படியே கிடைக்கக்கூடிய ஒரு வரமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இது. மேலும் நீங்கள் தெற்கு திசை பார்த்த மாதிரி இந்த காமதேனு சிலையை வைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா தெற்கு திசை என்பது எதை குறிக்கும் அப்படின்னா பித்திருக்களுடைய உலகம் இருக்கக்கூடிய திசை. காமதேனுவில் அனைத்து தேவர்களும் நவகிரக மூர்த்திகளும் இருப்பதாக சொல்லப்படுவதால் யமதர்மனும் இந்த காமதேனுவில் இருப்பார். தெற்கு திசையிலிருந்து உங்களுக்கு முன்னோர்களால் ஆசீர்வாதமும் அவர்களுடைய அருளும் வேணும் அப்படின்னா நீங்கள் தெற்கு திசையில் வைத்து வழிபாடு செய்யலாம். மேற்கு திசை என்பது சனீஸ்வர பகவானுக்குரிய ஒரு திசையாக சொல்லப்படுவதால் சனி பயிற்சியால் அதீதமான தோஷம் ஏற்பட்டு பல்வேறு விதமான சோதனைகளுக்கு நீங்கள் ஆளாகிறீங்க, ரொம்ப கஷ்டத்திலும் வேதனையிலும் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா மேற்கு திசை நோக்கி வைத்து சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் சனி பயிற்சியால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் காமதேனு சிலை இருக்கா இல்லை படம் இருக்கா, இதை வைத்து நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.